என் மண், நான் அந்த மண்ணுடைய மைந்தன்.
சோ என் மண் என் மக்கள்ங்கிறது உங்களுக்கு அங்க சரியா பொருந்தும்.
என் மைந்த், நான் அந்த மண்ணுடைய மைந்தன். என்னுடைய சொந்த மண் செவலாபுரம். நான் ஏற்கனவே சொல்லி, எனக்கு இளஞ்சி, இலத்தூர் அந்த பகுதியில் கடையநல்லூர், சங்கரன் கோவில், ராஜபாளையம், சில்லூர் புத்தூர் எல்லாமே எங்க அப்பா அம்மாவோட சொந்தங்கள், சொந்த பந்தங்கள் எனக்கு ரொம்ப அதிகம்.
தொப்புள்குடி உறவுகள் அங்கதான் இருக்காங்க.
நிறைய இருக்காங்க, நிறைய இருக்காங்க. எல்லாருக்கும் தெரிந்த உண்மை இது. நான் வந்து எட்டு கட்டி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பயணத்தில் இருக்கும்போது அரசியல்லாம் ஒரு எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும். என்ன எதிர்க்கல, என்ன எதிர்க்கல, கூட்டணி வேட்பாளர் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு சிலர் எதிர்த்தாங்க. அது ஒரு பெரிய விஷயமா நான் எடுத்துக்கல. அப்படி எதுக்கிறதுக்கு எதிர்ப்புகள் அவங்களுக்கு அதுக்கு பதில் அவங்க சொல்லியிருப்பாங்க நான் நினைக்கிறேன். நான் பத்து ஆண்டுகளாக உங்களோடு பயணம் செய்தேன், பிஜேபியோடு பயணம் செய்திருக்கிறேன். நான் வச்சுக்கிறேன் ஒரு நாள் ரெண்டு நாள் நான் சறுக்காகாமல் பெசகாமல் அங்கே போக இங்க போக ஆசிலேஷன் இல்லாமல் ஒரே இடத்துல ஸ்டாண்ட் பை நின்று, அதுதான் நான் நான் எப்பவுமே ஒரு ஸ்டாண்ட் பை எடுத்துட்டோம்னா எப்பவுமே பெசக மாட்டோம். கரெக்டா கடைசி வரை நிக்கணும்னு நினைப்பேன். அந்த பிடிப்பு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி.
பாரத பிரதமர் மோடி கண்ட தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரட்டும், தென்காசி வளரட்டும்.